முத்திலங்கு முறுவல் உமை அஞ்சவே மத்த யானை மருகவ் உரிவாங்கிய கத்தை ஓத்த கடவுள் கருகாவூர் எம்மத்தர் வண்ணம் மழலும் மழல் வண்ணமே. விமுத வல்ல சடையார் வினை உள்குவார்க்கு அமுதரீழலகலாததோர் செல்வமாம் கமுதமுல்லை கமழ்கின்ற கருகாவூர் அமுதர் வண்ணம் மழலும் மழல் வண்ணமே. பழகவல்ல சிறு தொண்டர் வாவின் இசை குழகரன்று குழையா வழையாவரும் கழல் கொள் பாடலுடையார் கருகாவூரியம் அழகர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. பொடிமை ஊசி மலர் கொய்து புணர்ந்துடன் செடியார் அல்லா உள்ளம் நல்கிய செல்வத்தர் கடிகொள் முல்லை கமழும் கருகாவூர் எம்மடிகள் வண்ணம் அழலும் மடல் வண்ணமே. மையலின்றி மலர் கொய்து வணங்கிட செய்ய உள்ளம் மிக நல்கிய செல்வத்தர் கைதன் முல்லை கமழும் கருகாவூர் எம் மையர் வண்ணம் அழலும் மழல் வண்ணமே. மாசில் தொண்டர் மலர் கொண்டு வணங்கிட ஆசையார் அருள் நல்கிய செல்வத்தர் காய் சினத்த விடையார் கருகாவூர் எம் ஈசர் வண்ணம் எரியும் எரி வண்ணமே. வெந்த நீரு மெய் பூசிய வேதியன் சிந்தை நின்றருள் நல்கிய செல்வத்தன் கந்தமிழவல் கமழும் கருகாவூர் எம் எந்தை வண்ணம் எரியும் எரி வண்ணமே. பண்ணின் நேர் மொழியாளையூர் பாகனார் மண்ணு கோலம் உடைய அம்மலரானொடும் கண்ணன் நேட அரியார் கருகாவூர் எம் மண்ணல் வண்ணம் அழலும் மழல் வண்ணமே. போர்த்த மெய்யினர் போது உழல்வார்கள் சொல் தீர்த்தமென்று தெளிவீர் தெளியேன் மின் கார்த்தன் முல்லை கமழும் கருகாவூரியம் ஆர்த்தர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. கரவ மண்ணை உலவும் கருகாவூர் நிலவு பாடலுடையான் தன நீள்கழல் குலவு ஞான சம்பந்தன் செந்தமிழ் சுலவலரார் அவர் தொல்வினை தீருமே.